ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சிவபகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சிவபகவான் திருவடிகள் போற்றி போற்றி. பதினொன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை சதுர்தசி திதி இரவு ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பௌர்ணமி திதியாகும். பூச நட்சத்திரம் இரவு ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு ஆயிலி நட்சத்திரமாகும். ஆயுஷ்மான் நாமயோகம் காலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சௌபாக்கிய நாமயோகம் ஆகும். சித்தயோகம் நாள் முழுவதும். நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. விவாகச் சக்கரம் தென்மேற்கு, வாரசூலை வடக்கு. யோகினி நிருதியில். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, இரவு பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். இன்று நவகிரகத்தில் உள்ள குரு பகவானையும் முருகப்பெருமானையும் மனதார வேண்டி வணங்கி வந் கொண்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். கடன் நிவர்த்தியாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.